அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிரு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாமல்ல ஏக இறைவனின் மகத்தான கிருபையினால் பெருந்திரளாக இந்த மாவட்ட மாநாட்டிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற தலைப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தமிழ் பேசும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எடுத்துரைப்பதற்காக இங்கே நாம் அனைவரும் ஒன்று குழுமிருக்கிறோம். இந்த நேரத்தில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு நேர்வழிக்குரியோர் யார் என்கிற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எது நேர்வழி என்பதை அறிந்தால்தான் அந்த நேர்வழியில் பயணிக்கிற மக்கள் யார், அந்த நேர்வழிக்கு உரித்தானவர்களாக தங்களை அமைத்துக் கொண்டது யார், அதன்படி செயல்படக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள இயலும். எது நேர்வழி? இந்த கேள்வியை நாம் அனைவரும் நம்முடைய உள்ளத்தில் ஏந்தி கொண்டு அதற்குண்டான விடையை திருமறை குர்ஆனிலே பெறுவோமையானால் எல்லாமல்ல அல்லாஹ் தெல்ல தெளிவாக இந்த கேள்விக்கான விடையை திருக்குர்ஆனிலே பதிவு செய்கிறான். குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, அல்லாஹுவின் வழிதான் நேர்வழி என்று நபியே மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எது நேர்வழி என்பதை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க சொல்கிறான். அவ்வாறு கற்றுக் கொடுக்க சொல்லக்கூடிய இடத்திலே இறைவன் குறிப்பிடுவது குல், நபியே மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், எது நேர்வழி தெரியுமா? இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, அல்லாஹ் எந்த வழியை காட்டுகிறானோ, இறைவன் எந்த பாதையில் நடக்க வேண்டும் என்று மக்களுக்கு கட்டளையிடுகிறானோ அதுதான் நேரான பாதை, அதுதான் நேர்வழி. அல்லாஹ்வினுடைய வழிதான் நேர்வழி என்கிற விடையை இறைவன் திருக்குர்ஆனிலே நமக்கெல்லாம் கற்றுத் தருகிறான்.
இன்னும் சொல்வதாக இருந்தால், ஒன்றை நேர்வழி என்று நாம் குறிப்பிடுவதாக இருந்தால் அந்த நேர்வழி, அந்த வழிகாட்டுதல் இறைவனின் புறத்திலிருந்து தான் வர வேண்டும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த வழிகாட்டல் சொல்லப்பட்டிருக்கிறதோ, இறைவனின் புறத்திலிருந்து எத்தகைய வழிகாட்டுதல் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இறைவனின் வழிகாட்டல் தான் நேர்வழி என்றும், நேர்வழி என்று இருப்பதாக இருந்தால் அது இறைவனின் புறத்திலிருந்து தான் வர வேண்டும் என்பதையும் திருக்குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த துனியாவிற்கு, உலகத்திற்கு அனுப்பியதற்கு பிறகு அல்லாஹ் குறிப்பிடுவது, நீங்கள் இந்த உலகத்திற்கு சென்று விடுங்கள், ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், நேர்வழி என்று ஒன்று வருவதாக இருந்தால் அது என்னிடமிருந்தான் உங்களுக்கு வரும். ஹுதா என்று சொல்லப்படக்கூடிய நேர்வழி, அதை நீங்கள் வேறு எங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை, எங்கேயும் அதை தேடிக்கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் செல்ல வேண்டிய பாதை எது, பயணிக்க வேண்டிய நேர்வழி எது என்பதை என் புறத்திலிருந்து உங்களுக்கு சொல்லப்படும். அதன் அடிப்படையில் பின்பற்றி நீங்கள் வாழ வேண்டும். ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நான் காட்டுகிற என்னுடைய நேர்வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். நாளை மறுமை நாளில் எந்த விதமான அச்சத்திற்கும் ஆளாகாமல், கவலைக்கு உள்ளாகாமல் வெற்றியை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இஸ்லாமிய சமுதாயம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நாம் அனைவர்களும், உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிம்களும் பயணிக்க வேண்டிய பாதை எது, நேர்வழி எது என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவனின் புறத்திலிருந்து நேர்வழி எது என்று வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அவனே நமக்கு நேர்வழியை கற்றும் தந்திருக்கிறான். அந்த பாதை எது என்பதை அறிந்து பயணிப்பது மாத்திரம்தான் நம்முடைய வேலை. இங்கே எந்த முஸ்லிமுக்கும் புதிதான ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டிய வேலை இல்லை. முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதற்கு உரிய தீர்வு என்ன என்று மூளையை கசக்க வேண்டிய தேவையில்லை. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் உள்ளடக்கி இந்த இஸ்லாமிய சமுதாயமும் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் எந்த பாதையில் பயணிக்க வேண்டுமோ அந்த நேரான பாதையை இறைவன் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அது எது? முஸ்லிம்கள் செல்ல வேண்டிய நேரான பாதை எது? இறைவன் நமக்கு வழிகாட்டியிருக்கிற அந்த நேர்வழி எது? திருமறை குர்ஆனும் அதற்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளும் தான் நேர்வழி. திருக்குர்ஆன் தான் நேர்வழி. அந்த குர்ஆன் வசனத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் என்ன விளக்கத்தை அளித்தார்களோ, என்ன சட்டத்தை சொன்னார்களோ அது நேர்வழி.
குர்ஆனை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆன் எத்தகையது தெரியுமா? இது இந்த ரமலான் மாதம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட மாதம் ரமலான் மாதம். அந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆன் எத்தகையது? ஹுதல் லின்னாஸ், மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. எது நேரான பாதையை காட்டும் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டானா? குர்ஆனை உங்களுக்கு நான் அருளியிருப்பதற்குண்டான நோக்கம் நீங்கள் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்குத்தான், எது நேர்வழி என்பதை கற்றுத் தருவதற்குத்தான். அதற்குத்தான் திருமறை குர்ஆனை நாம் வழங்க பெற்றோம் அல்லாஹ்விடமிருந்து. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், ரமலான் மாதத்திலே இந்த குர்ஆனை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். எதற்கு? வெறுமனே ரசிப்பதற்கா? வெறுமனே பார்வையிடுவதற்கா? தொட்டு முத்தமிடுவதற்கா? இறந்து போய்விட்டால் அவர்களுக்கு கத்தம் பாத்தியா ஓது சவாப் செய்வதற்கா? இல்லை. நேர்வழி எது என்பதை அறிந்து அதன்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் இந்த குர்ஆனை தந்தேன். ஹுதல் லின்னாஸ், இந்த குர்ஆன் தான் மக்களுக்கான நேர்வழி காட்டி. வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், எது நேர்வழி என்பதை பிரித்து காட்டக்கூடிய தெளிவான சான்றுகளை கொண்டது இந்த குர்ஆன். சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை குர்ஆன் தான் நமக்கு சொல்லித் தரும். அப்ப குர்ஆன் என்பது நேர்வழி. அதை தொடர்ந்து இறைவன் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேர்வழியை கொண்டுதான் அனுப்பப்பட்டார்கள். இந்த குர்ஆன் அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான்? நம்மை போன்ற மனிதர்களில் ஒருவரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தூதராக தேர்வு செய்து திருக்குர்ஆனை வழங்கினான். எதற்காக நபிகள் நாயகத்திற்கு குர்ஆனை வழங்கினான்? குர்ஆன் தான் நேர்வழி. இந்த நேர்வழிக்குரிய விளக்கமும் என் புறத்திலிருந்து உங்களுக்கு அருளப்படும். அந்த நேர்வழியை மக்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா, அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியை கொண்டு அனுப்பினான். ரசூலுல்லாஹ்வை முஹம்மது நபி அவர்களை உங்களுக்கு நான் வெறுங்கையோடு அனுப்பவில்லை, வழிகாட்டக்கூடிய வழிகாட்டுதலை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். உங்களை எல்லாம் நேரான பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் பயணிக்க வேண்டிய நேரான பாதையை கற்றுத் தருவதற்குரிய வழிமுறையை கற்றுக் கொடுத்து இந்த தூதரை உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுறான். அப்ப முஸ்லிம்கள் என்ன முடிவெடுக்கணும்? நேர்வழி என்றால் திருமறை குர்ஆன் நேர்வழி. அந்த குர்ஆன் நமக்கு எந்த பாதையை காட்டி தருகிறதோ அந்த பாதையில் உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிம்களும் சேர்ந்து பயணிக்க வேண்டும்.
குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் எந்த சட்டத்திட்டங்களை சொன்னார்களோ, எந்த விளக்கங்களை அருளினார்களோ, அந்த விளக்கமும் இறைவனின் புறத்திலிருந்து அருளப்பட்ட நேர்வழி. அந்த அங்கீகாரத்தை இறைவன் குர்ஆனிலேயே வழங்கியிருக்கிறான். ஒமா யன்திகு அனில் ஹவா, இந்த முஹம்மது தம்முடைய மனோ இச்சையின்படி பேச மாட்டார். அவர் இறைவனின் தூதராக இருக்கிற காரணத்தினால் இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, உங்களுக்கு மார்க்க சட்டமாக சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்தும் இறை செய்தி. ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தியை தான் பேசுவார். நபிகள் நாயகம் மார்க்கமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, விளக்கங்கள், சட்டத்திட்டங்கள் அனைத்தும் இறைவனின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தி, இறைவனின் புறத்திலிருந்து மனித சமுதாயத்திற்கு சொல்லப்பட்ட நேர்வழி. அந்த நேர்வழியை நாம் பின்பற்ற வேண்டும். குர்ஆனை பின்பற்ற வேண்டும். குர்ஆன் சொல்லுகிற பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அந்த செய்தியின் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் தங்களுடைய வாழ்வை அமைக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். இதுதாங்க குர்ஆன் படி எது நேர்வழி என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய முறை. ஆனா சமுதாயத்தில் என்ன நடக்குது? நேர்வழி என்று மக்களுக்கு மத்தியில் முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதை நேர்வழியாக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள்? குர்ஆனை மாத்திரம் இவர்கள் நேர்வழியாக அறிமுகப்படுத்தவில்லை. நபிகள் நாயகத்தின் போதனையை மாத்திரம் நேர்வழியாக அறிமுகப்படுத்தவில்லை. அதையும் தாண்டி வஹி என்கிற இறை தொடர்பு இல்லாத, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழிகாட்டுதல் அருளப்படாத நம்மை போன்ற சாதாரண மனிதர்களினுடைய கருத்துக்களையும் அவர்கள் சென்ற பாதையையும் நேரான பாதை என்று முஸ்லிம் சமுதாயத்திற்கு அறிவிக்கப்படுகிறது. பெரியார்களின் பாதையில் போகணும் என்று சொல்கிறார்களா இல்லையா? இமாம்களின் பாதையில் பயணிக்க வேண்டும், அதுதான் நேர்வழி என்று முஸ்லிம்களுக்கு போதிக்கப்படுகிறதா இல்லையா? அது மாத்திரமில்லாமல் தௌஹீதின் பெயராலேயே செயல்படக்கூடிய பல குரூப்புகள், நாங்கள் தான் மக்களுக்கு தூய தௌஹீதை போதிக்கிறோம், தெளிவான தௌஹீதை, ஏகத்துவ கொள்கையை நாங்கள் தான் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று மாறுதட்டி கொள்ளக்கூடிய போலி தௌஹீத்வாதிகள், தங்களை சலஃபிகள் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்பட்ட சலஃபு கும்பல், அவர்களெல்லாம் எதை நேர்வழி என்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள்? சஹாபாக்கள் எந்த பாதையில போனாங்களோ அந்த பாதையில் நாம போவோம். ஏன்? சஹாபாக்கள் போன பாதையும் நேரான பாதை, சஹாபாக்கள் சென்ற பாதை, அவர்கள் சுயமாக சொன்ன விளக்கங்கள், நபிகள் நாயகத்தின் பெயரை பயன்படுத்தாமல் அவர்களாக சொன்ன கருத்துக்கள், சட்டத்திட்டங்கள், அவைகள் அனைத்துமே நேர்வழிதான். அந்த நேர்வழியையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்று வழிகேட்டை நேர்வழியாக மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்களா இல்லையா?
சஹாபாக்கள் பாதையில் போக வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். அதைத்தான் நேர்வழி என்று மக்களுக்கு மத்தியில போதனை செய்கிறார்கள். எந்த சஹாபியை பின்பற்றினாலும் சொர்க்கத்துக்கு போயிருவோம். ஏன்? சஹாபாக்கள் சென்ற பாதை நேரான பாதை, அதுவும் நேர்வழி. இதை விட ஒரு நச்சு கருத்து உண்டா? வழிகட்ட கருத்து உண்டா? தெளிவான வழிகேடை நேர்வழி என்று மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தால் இதற்கு பேர் தௌஹீத் என்று ஒரு சாயத்தை பூசிவிட்டால் அது நேர்வழி என்று ஆகிவிடுமா? உரத்து சொல்கிறோம், தெளிவான வழிகேடு அது. ஏன் வழிகேடு? சஹாபாக்கள் நம்மள மாதிரி மனிதர்கள். அவர்கள் ஈமானிய வலிமையில் நம்மை விட உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மார்க்கத்துக்காக வேண்டி பல அர்ப்பணிப்புகளை செய்தாலும் சரி, பொருளாதாரங்களை இழந்திருக்கிறார்கள், உயிரை இழந்திருக்கிறார்கள், குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் பின்பற்றப்பட வேண்டிய நேரான பாதையை சொல்லித்தரக்கூடியவர்களா? அந்த பொறுப்பு அல்லாஹ் சஹாபாக்களில் யாருக்காவது கொடுத்தானா? இறைவன் நேர்வழியை நமக்கு காண்பிப்பதற்காக தேர்வு செய்தது யாரை? முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராகிய முஹம்மது நபி அவர்கள். அவர்கள் மட்டும்தான் இறைவனின் புறத்திலிருந்து நேர்வழியை பெற்று நமக்கு சொல்லித் தருவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர். அதுதான் நம்ம மாநாட்டின் தலைப்பு, முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது நம்மை போன்ற சாதாரண மனிதராக இருந்தாலும் சாப்பிடுவதில் நம்மை போன்ற மனிதர், குடிப்பதில் நம்மை போன்ற மனிதர், குடும்பம் நடத்துவதில் நம்மை போன்ற மனிதர். ஆனால் அந்த ஒரு பாத்திரம் மாத்திரம் ரசூலுல்லாஹுக்கு அல்ல. முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர். அல்லாஹ்வின் தூதர்னா என்ன அர்த்தம்? வெறும் மந்திர சொல்லாக சொல்லிவிட்டு செல்வதா? நம்ம சமுதாயம் இந்த வார்த்தையை நன்காகவே அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஒன்றும் புதிய வார்த்தையெல்லாம் கிடையாது. முகமது ரசூலுல்லாஹ் முஸ்லிம் சமுதாயத்திற்கு புதிய வார்த்தையா? இப்ப 2017 தான் கண்டுபிடிச்சு சொன்னோமா? ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கான அழைப்பில் குறைந்தபட்சம் 5 தடவை இந்த வார்த்தை முஸ்லிம் சமுதாயத்திற்கு நினைவூட்டப்படுகிறது. முகம்மதா ரசூலுல்லாஹ் நினைவூட்டப்படுது. அவனும் அதை செவிமடுக்கிறான், பதிலளிக்கிறான். ஆம், முகம்மது ரசூலுல்லாஹ் தான் என்று உறுதிமொழி அளிக்கிறான். தான் உறுதிமொழி அளிப்பது மட்டுமல்லாமல் வளரக்கூடிய சந்ததிகளுக்கு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை சொல்லியும் கொடுக்கிறான். ஆனால் இவன் சொல்வதாக இருந்தாலும், தன் பிள்ளைகளுக்கு இவன் சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும் எல்லாமே மந்திர சொல்லாகத்தான் முஸ்லிம் சமுதாயம் உச்சரிக்கிறார்களே ஒழிய, இந்த வார்த்தைக்குள்ளாக அடங்கியிருக்கிற கருத்து என்ன? எப்பேற்பட்ட தத்துவம் இந்த வார்த்தைக்குள்ளே அடங்கியிருக்கிறது? அல்லாஹ் இந்த வார்த்தை, ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தை நபி நாயகத்திற்கு நாம் கொடுத்த பட்டம் அல்ல, முஸ்லிம் மக்கள் கொடுத்த பட்டம் அல்ல. இன்றைக்கு ஆலிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் தங்களின் பெருமையை மக்களுக்கு பறைசாற்றிக் கொள்வதற்காக தங்களுக்கு தாங்களே பட்டம் சூட்டி மகிழ்கிறார்களே. அவன் இஷ்டத்துக்கு அவன் ஒரு பேரை வைக்கிறான். இஸ்லாத்தின் வாளுங்கிறான். என்னடா வாளுன்னு பார்த்தா இல்ல முனை மழுங்கிய வாளா இருக்கு. கேட்டா இஸ்லாத்தின் வாள் பட்டம். ஹஜ்ரத் கிப்லா தாமத்து பரக்காத்துஹு, எதுடா பேரா இவ்வளவு லென்த்தா இருக்கு? இல்ல இல்ல, அவர் பெருமையை சொல்வதற்குரிய பட்டம். இப்படி ஆளும் பெருந்தகைகள் தங்களின் பெருமையை மக்களுக்கு மத்தியில் உணர்த்துவதற்காக பட்ட பேர் சூட்டிக்கிட்டியே, உனக்கு நீயே சூட்டிக் கொண்டாயே, உங்களை சார்ந்த கூட்டங்கள் சூட்டிக் கொள்கிறார்களே, அது போன்று நபிகள் நாயகத்திற்கு நம்மால் சூட்டப்பட்ட பட்டம் அல்ல, அல்லாஹுவால் வழங்கப்பட்ட கிரீடம் அது. முஹம்மது உன்னை போன்ற சாதாரண மனிதராக இருந்தாலும் உன்னிலிருந்து அவர் தனித்து தெரிவது, உன்னிலிருந்து அவர் வேறுபடுவது எதில் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அவர் அல்லாஹ்வின் தூதர். நீ என்னால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதி அல்ல. இந்த உம்மத்தில் முஹம்மது நபி அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட பிரதிநிதி. எதுக்காண்டி ரசூலுல்லாஹ்வா அல்லாஹ்வின் தூதராக முஹம்மது நபி அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்தான்? நேர்வழியை சொல்லித் தருவதற்கு. அல்லாஹ் காட்டித் தருகிற நேரான பாதை எது என்பதை இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அவர்களின் கரம் பிடித்து அந்த பாதையை நோக்கி அழைத்து செல்வதற்கும் அல்லாஹ் கொடுத்த பட்டம் இது. அந்த இடத்துல இன்னைக்கு நீ யாரை கொண்டு வைக்கிறாய்? சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்றால் அதன் பொருள் என்ன? சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகள், தூதர்கள். ரசூலுல்லாஹ் எந்த பணிக்காக அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்டார்களோ அதே பணியை ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு அப்புறம் சஹாபாக்களும் செய்வாங்க. அவங்க போன பாதையிலையும் நாம போகலாம், அதுவும் நேர்வழிதான் என்று நபிகள் நாயகத்திற்கு மட்டுமே உரித்தான அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இடத்தை நம்மை போன்ற சாதாரண மனிதர்களான சஹாபாக்களுக்கு கொடுக்கலாமா? இது என்ன ரசூலுல்லாஹ்ங்கிறது நம்ம கொடுக்கிற பட்டமா? இது நேர்வழியை சொல்லித் தருவதற்குரிய வேலை, நேர்வழியை கற்றுக் கொடுப்பதற்குரிய வேலை அல்லாஹ்வுடைய வேலை, அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட தூதரின் வேலை. அதை இவர் வழிகாட்டுவாரு, அவர் வழிகாட்டுவாரு, நாம ஒரு நபரை கை காட்ட இயலாது. நீங்க கொண்டு வைக்கிறீங்களே சஹாபாக்கள் நேர்வழி காட்டுவாங்க.
அப்படின்னா நீங்க மதுஹபை பத்தி விமர்சிப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? யார் யாரெல்லாம் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்களோ, முன்பு வாழ்ந்த நல்லறிஞர்களை, இமாம்களின் கருத்தை பின்பற்றி மார்க்கத்தை விளக்க வேண்டும் என்று வழிகட்டை பரப்புகிறார்களோ, அவர்களை நோக்கி கேட்கிறோம், நீங்கள் மதுஹபுக்காரர்களை விமர்சிக்க தகுதி உண்டா? ஏன்? அவனாவது ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல ஒரு இமாமா தானே கொண்டு வந்து நிப்பாட்டினான். அல்லாஹ்வின் தூதருடைய இடத்துல ஒரு இமாமா தான் சொன்னான். ஷாஃபி மதுஹபுக்காரன் எங்களுக்கு ஷாஃபி இமாம் போதும் என்றான். அவன் அபு ஹனீஃபாவை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை, மாலிக் இமாமை ஏற்றுக்கொள்ளவில்லை, அஹ்மது பின் ஹம்பல் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு ஷாஃபி போதும், அவர் எங்களுக்கு நேர் வழியை கற்றுத் தருவாரு, சொல்லி தருவாரு. ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல ஒரு இமாமை தான் சொன்னான், ஷாஃபியை தான் சொன்னான் அவன். ஹனபி மதுஹபுக்காரன் என்ன பண்ணா, எங்களுக்கு அபு ஹனீஃபா போதும், மத்த மூணு இமாமு தேவையில்லைன்னா. இப்படி மதுஹபை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நபிகள் நாயகத்துடைய இடத்தில் ரசூலுல்லாஹுடைய அந்த உயர்வான அந்தஸ்தில் ஒவ்வொரு மனிதரைத்தான் வைத்தான். அது வழிகேடு. அவனாவது ஒரு மனிதரை வைத்திருக்க நீ ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹுடைய இடத்தில் வைக்கிறாயே, இது அதை விட பெரும் வழிகேடு இல்லையா? மதுஹபை வழிகேடு என்று சொல்வதற்குரிய தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கா? அவன் ஒண்ணுன்னா நீ ரசூலுல்லாஹ்வுடைய இடத்தில் அபூபக்கரை வைக்கிறாய், உமரை வைக்கிறாய், உஸ்மானை வைக்கிறாய், அலியை வைக்கிறாய். யாருப்பா உனக்கு நேர்வழி காட்டுவா? இவர்கள் நேர்வழி காட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான், நபியே குல், மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், கேளுங்கள், ஹல் மின் ஷுரகாயிக்கும் மையஹ்தி இலல் ஹக், நேர்வழி காட்டுகிற இணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா? அல்லாஹ் கேட்க சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த இறைமறை வசனத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். என்ன கேள்வி? நபியை கேளுங்க, யார் யாரையெல்லாமோ நேர்வழி காட்டுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். நேர்வழி காட்டுவதற்காகத்தான் நான் இருக்கேன், அந்த வழியை சொல்லி தருவதற்கு தான் உங்களை தேர்வு பண்ணேன். இன்றைக்கு உங்களை விட்டு விட்டு வேறு எவன் எவனை எல்லாமோ கை காட்டி கொண்டிருக்கிறான், யார் யார் எல்லாமோ கை காட்டி கொண்டிருக்கிறான். கேளுங்கள், ஹல் மின் ஷுரகாயிக்கும் மையஹ்தி இலல் ஹக், நேர்வழி காட்டுகிற இணை கடவுள்கள் உங்களுக்கு இருக்கிறார்களா?
அப்படி நீங்கள் வேறு யாரையும் தேர்வு செய்து வைத்திருக்கிறீர்களா? இவர் நேர்வழி காட்டுவார், அவர் நேர்வழி காட்டுவார், அவர் சொன்ன பாதையில போனா வெற்றி சொல்றீங்களா? நன்கு புரிந்து கொள்ளுங்கள். குலில்லாஹு யஹ்தி லில் ஹக், அல்லாஹ் மட்டும்தான் நேர்வழிக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ்வுடைய வழிதான் நேர்வழி. அல்லாஹ் காட்டுகிற வழியை தவிர வேறு யார் பாதையும் அது நேர்வழியாக ஆகாது, அது வழிகேடு. அடுத்து அல்லாஹ் கேள்வி எழுப்புறான், அஃபமன் யஹ்தி இலல் ஹக்கி அஹக்கு அயுத்தபா, பின்பற்றப்படுவதற்கு யார் தகுதி? நபிய மக்கள்கிட்ட கேளுங்க. அஃபமன் யஹ்தி இலல் ஹக்கி அஹக்கு அயுத்தபா, தானாகவே எவன் நேர்வழியை காட்டுவானோ அவன் பின்பற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவனா? அம்மன் லா யஹ்தி இல்லா ஐயுஹுதா, வழிகாட்டப்பட்டாலே தவிர அவன் நேர்வழியை அடைய முடியாது. அத்தகைய மனிதர்களையா யார் பின்பற்றப்படுவதற்கு தகுதி? எவன் தானாகவே நேரான வழியை அடைந்து கொள்ள முடியுமோ, நேரான பாதையை காட்ட வல்லமை பெற்றவனாக இருக்கிறானோ, அந்த அகிலத்தின் இறைவன் அல்லாஹ்தான் பின்பற்றப்படுவதற்கு தகுதி. அல்லாஹ்வின் வழியை நமக்கு சொல்லித் தருவதற்காக வந்த நபிகள் நாயகம் பின்பற்றப்படுவதற்கு தகுதி. அவர்களை தவிர மற்றுமுள்ள அனைத்து நபர்களும், அது யாரா இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும், இமாம்களாக இருந்தாலும், பெரியார்களாக இருந்தாலும், அவுலியாக்களாக இருந்தாலும், அவர்கள் அனைவர்களும் இறைவனினுடைய வழியின்படி நடக்க கடமைப்பட்டவர்கள். அல்லாஹ் வழிகாட்டலன்னா இவங்களால நேர் வழி அடைய முடியுமா? நம்மால் அடைய முடியுமா? சஹாபாக்களால் அடைய முடியுமா? இமாம்களால் அடைய முடியுமா? பட்டியலிட்ட யாராலும் அல்லாஹ் வழிகாட்டினால் மட்டுமே நேர் வழியை அடைய முடியும். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், இப்படி பலவீன நிலையில் இருக்கிற இவங்களை போய் நீ ஏன்பா பின்பற்றுகிறாய்? எவன் பின்பற்றப்படுவதற்கு தகுதி? வழிகாட்டினாலே தவிர நேர் வழியை பெற முடியாது, இவனை போய் பின்பற்றுவியா? இவர்களை பின்பற்றுவதற்கு உரியவர்கள் என்று கை காட்டுவீர்களா? அல்லாஹ் எழுப்புகிற கேள்வி. ஆனால் இந்த வசனத்தை எல்லாம் சுத்தமாக மக்களுக்கு மத்தியில் போதிக்காமல் மழுங்கடிக்க செய்து வழிகேடு ஒன்றை மாத்திரமே மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடிய அமைப்புகளாகத்தான் போலி தௌஹீதின் பெயரால் செயல்படக்கூடிய அமைப்புகள் இருப்பதை பார்க்கிறோம். எப்படி எவ்வளவு தெளிவாக சஹாபாக்கள் எந்த பாதையில போனாங்களோ அந்த பாதையில தான் போகணும். அப்படி போனால் தான் ஈடேற்றம், அப்படி போனால் தான் மறுமை வெற்றி என்று நாக்குசாமல் இறைவனின் இத்தகைய வசனங்களை மறந்து பேசுவார்களே. ஆனால் இவங்கதான் தௌஹீதை போதிப்பவர்களா? குர்ஆன் அடிப்படையில் நேர் வழியை மக்களுக்கு காட்டக்கூடியவர்களா? அல்லது வழிகேட்டை கற்பித்துக் கொடுக்கக்கூடியவர்களா?
நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. சஹாபாக்கள் பாதையில போகணும், அவங்க எந்த பாதையில போனாங்களோ அந்த பாதையில போகணும்ங்கிறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? அல்லாஹ்வின் தூதர் தான் விரும்பிய பாதையில போக முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர், நம்மை விட உயர்வான அந்தஸ்துக்குரியவர், அல்லாஹுவோடு இறை செய்தியை அனுதினமும் பெற்றுக் கொண்டிருந்தவர். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் விரும்பிய பாதையில் போவதற்குரிய அதிகாரத்தை பெற்றிருந்தார்களா? சொல்லுங்க பார்ப்போம். ரசூலுல்லாவே தான் விரும்பிய பாதையில் போக இயலாது. தனக்கு எது என்று சரி என்று படுகிறதோ அதை போதிக்க இயலாது. தான் எந்த விரும்பிய பாதையை தேர்வு செய்கிறார்களோ அதன்படி நடக்க இயலாது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வேலை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் கற்பித்து கொடுக்கப்படுகிறதோ அந்த பாதையில் பயணிப்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. நபிகள் நாயகமே அல்லாஹ் காட்டிய பாதையில தான் போகணும். நபி வழியே நம் வழி என்று நாம் ஒரு தாரக மந்திரத்தை கொண்டிருக்கிறோம். ஆனால் இறை வழிதான் நபி வழி. அல்லாஹ்வுடைய வழி எதுவோ அதுதான் நபிகள் நாயகத்தின் வழி. அல்லாஹ் சொல்லித் தராத, இறைவன் கற்பித்துக் கொடுக்காத எந்த வழியையும் நபிகள் நாயகத்தால் தேர்வு செய்ய முடியாது. அல்லாஹ் அதை தெளிவாக குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நபியே, சும்ம ஜஅல்னாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ர், இந்த மார்க்கத்தில் உங்களுக்கென்று ஒரு வழிகாட்டுதலை நான் தந்திருக்கிறேன். நீங்க எப்படி போகணும், எந்த பாதையில பயணிக்கணும், நீங்கள் பயணிக்க வேண்டிய பாதை எது, மக்களுக்கு போதிக்க வேண்டிய பாதை எது, எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். ஃபத்தபிஉஹா, அதை மட்டுமே பின்பற்றுங்கள். அதை ஃபாலோ பண்ணுவதுதான் உங்க வேலை. உங்களுக்குன்னு ஒரு ஷரியத்தை தந்திருக்கிறானா, என் புறத்திலிருந்து இந்த மார்க்கத்தில் ஒரு வழிகாட்டுதலை சொல்லி தந்திருக்கிறானா, அதை பின்பற்றி உங்க வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். வலா தத்தபிஉ அஹ்வா அல்லதீன லா யஅலமூன், அறியாத மடையர்களின் வழியை நீங்க பின்பற்றாதீர்கள். அவங்க மனோ இச்சையை நீங்கள் பின்பற்ற கூடாது. என் வழியைத்தான் நீங்க பின்பற்ற வேண்டும் என்று கட்டாயமாக அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு சொல்லியிருக்கிறான். இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, நிதானமாக யோசித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்கிற வழிகட்ட கொள்கையில் இருக்கிறார்களோ அந்த மக்கள் ஒரு கணம் யோசித்து பாருங்கள். நாம இறை தூதராக போற்றுகிற நபிகள் நாயகம் அவர்களே தான் விரும்பிய பாதையில் போக இயலாது. அல்லாஹ் அவர்களுக்கென்று என்ன வழியை சொல்லி தந்தானோ அதில் தான் பயணிக்க இயலும். ரசூலுல்லாவே இறை வழியில் பயணிக்க வேண்டும் என்றால் சஹாபாக்கள் அவங்க விரும்பிய பாதையில போக முடியுமா? நபிகள் நாயகமே அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி நடக்க வேண்டும் என்றால் சஹாபாக்கள் தங்கள் மனோ இச்சையின்படி ஒரு வழியை தேர்வு செய்து அதில் பயணிக்க முடியுமா? நபிகள் நாயகத்தின் நிலையே இப்படி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வழி தான் ரசூலுல்லாஹ்வுடைய வழி.
இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து சொன்ன குர்ஆன் வசனங்களை எல்லாம் மக்களுக்கு போதிச்சாங்க. அப்போது இறை மறுப்பாளர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் என்ன வார்த்தையை சொன்னாங்க தெரியுமா? முகம்மது, அல்லாஹ்வுடைய வசனம் இறைவனுடைய வசனம் என்று எதையெல்லாம சொல்றீங்க, இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வரல. இஅ்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா, இது அல்லாத வேறு ஒரு குர்ஆனை எங்களுக்கு நீங்க கொண்டு வாங்கல, இந்த குர்ஆன் நாங்க ஏத்துக்க மாட்டோம். நீங்க அல்லாஹ்விடமிருந்து பெற்றதாக எந்த குர்ஆனை சொல்றீங்களோ அந்த குர்ஆனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை, எங்களுக்கு வேற குர்ஆனை தாங்கன்னு கேட்டான். அவ் பத்தில்ஹு, அல்லது இந்த குர்ஆன்ல உள்ள சில வாசனத்தை மாத்துங்க, என்னென்ன மாத்தம் பண்ணணும் நாங்க சொல்றோமோ அதையெல்லாம் பண்ணி தாங்க அப்படின்னா ஏத்துக்கிறோம். ரெண்டு கோரிக்கை.